ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM ஏஜென்சி ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா, நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து என்ன டிஸ்டன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 520 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு சவுத் ஃபேஸோட வீடியோவை தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாகவே ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கீழே இருக்க ஒரு காமன் டாய்லெட் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் டைப்பில் தான் வரும் உங்களுக்கு. வால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட டோட்டல் பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 26 லேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவுஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயின்னு இருக்குங்க, ஒர்க்கு போயின்னு இருக்கு. அதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 26 லேக்ஸ் வரும், 600 ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வீடு எதுக்கோசரம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்க வீடோட மாடல் ஹவுஸுக்காக தான் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வுட் டைப்பில் தாங்க வரும். மெயின் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு 14ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90% வரையும் உங்களுக்கு நம்ம MM ஏஜென்சி பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. டாக்குமெண்ட் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 100% லீகல் எல்லாமே கிளியராக இருக்கும். நீங்கள் 80லேருந்து 90% வரையும் தாராளமாக உங்களுக்கு லோன் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப்பில் தான் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 5ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு வாலில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டார்க் பெயிண்ட் கொடுத்துருக்கோம். மீதி 3 வால்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட லைட் கலரில் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ், லேப்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. வால்லே வந்து பார்த்திங்கன்னா டைல் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷவர் பாயிண்ட்லேருந்து வெஸ்டர்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்ம MM ஏஜென்சியை பார்க்கறதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம MM ஏஜென்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.